மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். சினிமா நமக்குள்ள நிறைய பாதிப்புகளை உண்டாக்கிட்டே இருக்குங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரைய இசையாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், இப்படி நிறைய நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில் அன்றாட பிரதிபலித்துட்டு இந்த சினிமா. இந்த சினிமாவில் எல்லாமே முக்கியம். ஆனால் விசுவலைஸ் பண்ணக்கூடிய கேமரா ரொம்பவே முக்கியம். நம்ம ஒரு கதையை நிஜ கதையை எழுதிடலாம், கற்பனை கலந்த கதையை எழுதிடலாம், அது எழுத்துக்களாக மட்டுமே இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு விசுவலைஸாக கொண்டு வந்து ஒரு படமாக்கி காட்டுறது மிக முக்கிய பங்கு கேமராவுக்கு மட்டும்தான். சினிமாவில் மிக முக்கியமானது இந்த கேமரா. ஒளிப்பதிவு இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன தேவையோ அதை அழகாக படம் பிடித்து காட்டுறது ஒளிப்பதிவாளர்களுடைய வேலை. எனது அன்புக்குரிய அண்ணன் உதயசங்கர் அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நிறைய படங்கள் அவர் கேமரா ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட அவருடைய depth, lens, focus, view length, இந்த மாதிரி அவருடைய டெக்னிக்கல் வேஸ் அந்த கேமராவில் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அவருடைய படங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் படங்கள் ஏனோ அதிக படங்கள் அவர் வேலை பார்த்து வேலை பார்த்து வெளிவராமல் இருக்குது. அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, ஒரு திறமைசாலி தான். ஒரு நல்ல கம்பெனியில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி இவருடைய கேமரா ஒர்க்கு மக்கள் பார்க்கும் அளவுக்கு இருந்திருந்தால் நிச்சயம் அண்ணா ஒரு மிகப்பெரிய ஒரு கேமராமேனாக இருந்திருப்பாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக வேறு வேறு வேலைகளை பார்த்தாலும் அந்த கேமரா மேலே இருக்கக்கூடிய காதல் அண்ணனுக்கு கொஞ்சம் கூட குறையலை. நிச்சயம் அவருடைய வாழ்வில் வெற்றி வரும். அவருக்குள்ள திறமை அந்த கேமரா மூலயமா மக்கள் பார்க்கும்படியாக, மக்கள் ரசிக்கும்படியாக, மக்கள் போற்றும்படியாக அமையும்னு நம்பிக்கையோடு காத்துட்ருக்கோம். நல்ல படங்கள் அமைந்து அண்ணன் உதயசங்கர் அவர்கள் வெற்றி பெற உங்களோடு சேர்ந்து நாங்களும் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.